Episode எழுபத்திரண்டு. சூரியனை அடிமை ஆக்கு. விஜயநகர அரசரின் அரண்மனை எப்போதும் புத்திசாலித்தனமான விவாதங்களுக்கும் அறிவுக்கூர்மையான சோதனைகளுக்கும் புகழ் பெற்றது. அந்த நாளில் அரசர் கிருஷ்ணதேவராயர் புத்திசாலி அறிவாளிகளை சோதிக்க ஒரு வியப்பூட்டும் சவாலுடன் வந்திருந்தார். முடியாத செயல், சூரியனை அடிமையாக்க சொல்லும் அரசர். அரண்மனை அரங்கில் மந்திரிகள், கவிஞர்கள், புலவர்கள் ஆகியோர் நிறைந்திருந்தனர். அப்போது அரசர் எழுந்து, எவரேனும் சூரியனை அடிமையாக்க முடியுமா? என்று கேள்வி எழுப்பினார். அனைவரும் அதிர்ச்சியாக பார்த்தனர். சூரியனை அடிமையாக்குவது என்றால் அது எப்படி சாத்தியமாகும்? அவன் அண்டத்தின் பேரழகிய நாயகன். அவனின் ஒளியால் தான் உலகம் வாழ்கிறது. பெரும்பாலான மந்திரிகள் மௌனமாக இருந்தனர். சிலர் மனதிற்குள் சிரித்தனர். ஆனால் தைரியமாக பதில் சொல்வதற்கான வேட்கை யாருக்கும் இருக்கவில்லை. அப்போது கபடத்திற்கும் நகைச்சுவைக்கும் பிதாமகனான தெனாலிராமன் முன்வந்து, மகாராஜா, உமது ஆணைக்கு இணங்க நான் சூரியனை அடிமையாக்கி தரலாம் என்று கூறினார். அரசன் மகிழ்ச்சியுடன், நிச்சயமாக, ஆனால் அதை எப்படி செய்வாய்? என்று கேட்டார். அறிவுடன் முடிவு தெனாலியின் தந்திரமான யோசனை. தெனாலிராமன் சிறிய திரும்பாடலுடன், மன்னா, எனக்கு ஏழு நாட்கள் கால அவகாசம் வேண்டும். இந்த இடைப்பட்ட நாட்களில் எந்த வழியிலும் எந்த ஒரு மனிதனும் சூரியனின் ஒளியை பார்க்கக்கூடாது. அப்போது சூரியன் வரிசையாக அடிமையாக்கப்படும் என்றார். அரசன் குழப்பமடைந்து, அதெப்படி சாத்தியமாகும்? என்று கேட்டார். தெனாலிராமன் சிரித்துக்கொண்டு, மன்னா, இதைச் செய்ய மிக எளிது. நான் ஒரு அரசாணை எழுதவிடுகிறேன். அதன்படி இந்த ஏழு நாட்களும் எல்லோரும் தங்கள் வீடுகளில் இருந்து கொள்ள வேண்டும். நள்ளிரவில் கூட எவரும் வெளியே வரக்கூடாது. எந்த விளக்குகளும் ஏற்றக்கூடாது. எல்லோரும் கண்களை மூடி இருண்ட அறைகளில் இருக்க வேண்டும். ஒருவேளை யாராவது வெளியில் வந்து சூரியனை பார்த்துவிடில் அவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்றார். அரசன் சிந்தனைக்குள் ஆழ்ந்தார். நிச்சயமாக இந்த விதியை யாரும் மீற மாட்டார்கள் என்றார். தெனாலிராமன் தொடர்ந்து, ஆனால் மன்னா, ஏழு நாட்கள் கடந்த பிறகு நாம் வெளியே வரும்போது சூரியன் எங்கே இருக்கிறார்? அவன் எதையும் செய்ய முடியாமல் நம் கட்டுப்பாட்டில் இருப்பான். நம்மை நம்பித்தான் அவன் ஒளியை கொடுக்க வேண்டும் என்றார். அரண்மனை முழுவதும் சிரிப்பு குமிழிகள் வெடித்தன. அரசன் பெருமகிழ்ச்சியுடன், தெனாலி, உண்மையிலேயே நீ அறிவாளி. சூரியனை அடிமையாக்குவது சாத்தியமில்லை என்றாலும் அறிவின் மூலம் அதை எப்படி சமாளிக்கலாம் என்பதற்கு இது ஒரு உன்னதமான உதாரணம் என்றார். அந்த நகைச்சுவை சிந்தனையால் அரண்மனை மகிழ்ச்சியில் மூழ்கியது. தெனாலிராமன் மீண்டும் தனது புத்திசாலித்தனத்தால் அனைவரையும் வெற்றி கொண்டார்.